கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களோடு கூட இடைபடுவதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, உங்கள் இருதயத்தை கர்த்தர் சந்தோஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நல்லா கவனிங்க, இருதயத்தில் தான் சஞ்சலம், இருதயத்தில் தான் பாடுகள், இருதயம்தான் துவண்டு போகிறது, இருதயம்தான் உடைக்கப்படுகிறது. இன்னைக்கு மாறா உங்கள் இருதயத்தை கர்த்தர் சந்தோஷப்படுத்துவார். ஒரு நிமிஷம் உங்களை பார்த்து கேட்குறேன், எது கொடுத்தா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்? நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா? யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஆனால் இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்த்து சொல்கிறாரு, யோவான் 16வது அதிகாரம் 20ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுடைய துக்கத்தை, உங்கள் இருதயத்தில் இருக்கிற வேதனையை இன்றைக்கு கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு பூரிக்கும். ஏசாயா 60:5 செய்யப்படுகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் இருதயத்தில் இருக்கிற சஞ்சலம் தவிப்பு, உங்கள் இருதயத்தில் இருக்கிற சஞ்சலம் தவிப்பு, வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 51:11 வாசித்து பாருங்க. ஏசாயா 35:10 வாசித்து பாருங்க. சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு ஓடி போகும். அப்போ இன்னைக்கு நம்ம இருதயத்தை சஞ்சலப்படுத்துகிற சூழ்நிலை, நம்முடைய இருதயம் தவிக்கிறது. சஞ்சலம்னா என்ன அப்படின்னா, ஏன் எனக்கு இது வந்துச்சு, நம்மளை அறியாமல் சஞ்சலப்படுகிறோம். ஏன் இந்த காரியம் எனக்கு நடந்துச்சு, ஏன் நான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், நம்மளை அறியாமல் நம்ம சஞ்சலப்படுகிறோம். ஒரு ஃபேமிலி என்கிட்ட ஜெபிக்க வந்தாங்க, கண்ணீரோடு கூட. அவங்களுடைய மகள் நல்லா படிச்சிருக்கிறா, அமெரிக்காவில் நல்ல போஸ்டில் நல்ல நிலைமையிலேருந்து மேரேஜ் பண்ண சொல்ல அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டு தான் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ரிசைன் பண்ணியாச்சு. ஆனால் இப்போ அந்த பொண்ணு அவ்வளோ கொடுமைகளை அனுபவிக்கும் பொழுது இந்த தாய் தகப்பன் சொன்னாங்க, சஞ்சலம், ஏன் எனக்கு என் மகளுக்கு இந்த பாடுகள், ஏன் என் மகள் வேதனை அனுபவிக்கிறார், நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்த என் பிள்ளையை நாங்களே கஷ்டப்படுத்திட்டோமோ. நாள் ஒன்று வந்தது, அவர்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாற ஆரம்பித்தது. அவருடைய கணவர் இந்த பொண்ணை அதிகமாக நேசிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க இருதயத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் வந்தது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இப்பொழுது அந்த தாய் தகப்பன் சொல்கிறாங்க, என் மகன் நல்லா இருக்கிற பிரதர், என் மகளை பார்க்கும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்துகிற சூழ்நிலைகள், உங்கள் இருதயத்தை காயப்படுத்துகிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அப்புறப்படுத்தி உங்கள் இருதயத்தை கர்த்தர் சந்தோஷப்படுத்தும்படிக்கு அற்புதத்தை செய்யப்போகிறார். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா, அவருடைய இருதயத்தை என் தேவன் மகிழ பண்ணுவீராக. அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.